வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு ஒரு சமூக விழிப்புணர்வு பதிவாகவும் எடுத்துக்கொள்ளலாம், மருத்துவ விழிப்புணர்வு பதிவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் அடுத்த தலைமுறையை தாக்க இருக்கும் ஒரு பயங்கரவாதம், மிகப்பெரிய பயங்கரவாதம், அதை குறித்த பதிவு தான் இந்த பதிவு. கவனமாக இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே உங்களை நிச்சயமாக அடுத்த தலைமுறையை பாதிக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக தான் இருக்கும். இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய பதிவுகள் வந்து சேரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒப்புதல் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஆன்லைன் காம பொருளாதாரம். அது என்ன ஆன்லைன் காம பொருளாதாரம்? அடுத்த தலைமுறையை இது எப்படி அச்சுறுத்துகிறது? ஒரு உதாரணத்துக்காக ஒரு செய்தியை சொல்கிறேன். சிற்றுண்டி ஆய்வாளர், அதாவது ஒரு ஃபுட் எப்படி இருக்குது, அது நியூட்ரிஷன் எப்படி இருக்குன்னு ஆய்வாளராக இருக்கக்கூடிய, அப்படி தன் பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய முஸ்கான் கரியா அப்படிங்கிற பெண், இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது, நான் இந்த பேரையே இப்போ தான் கேள்விப்படுறேன். முஸ்கான் கரியா அப்படிங்கிறவங்க இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் சந்தா, இந்த சப்ஸ்கிரிப்ஷனில் மட்டுமே மாதம் 40 லட்சம் ரூபாய், இந்திய மதிப்பில் 40 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்படி பல அக்கா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அக்கா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க தங்களை சொல்லிக்கிறது அப்படிதான். இதில் இருக்க பேக்ரவுண்டில் இருக்க இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அவங்களே செய்யாட்டியும் பிரச்சனை இல்லை, உங்கள் புகைப்படத்தை, நான் குறிப்பாக பெண்களை சொல்கிறேன், உங்கள் புகைப்படத்தை வைத்து உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு போலி கணக்கை உருவாக்கி இவளுடன் வீடியோ காலில் பேச 100 ரூபாய் அப்படின்னு யாரோ ஒருவர் விளம்பரம் செஞ்சாங்கன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை எடுத்து அதை அதில் ஒரு இன்ஸ்டாகிராம் கணக்கு ஓப்பன் பண்ணி இந்த பெண்ணுகிட்ட நீங்கள் பேசணுன்னா 100 ரூபாய் கிரெடிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ. இப்படி ஒரு பெரிய உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. இதில் எவ்வளோ பொருளாதாரம் இயங்குதுன்னு தெரியுமா? சொல்கிறேன். இது அதிர்ச்சியாகும். இணையத்தின் இருண்ட பக்கங்களில் அனுதினமும் நடக்கிற வியாபாரம் இது. சில நாட்களுக்கு முன்பு தான் இந்த ஒரு பெண் வந்து கதறி ஒரு பதிவு போட்டிருந்திருக்காங்க. தன்னுடைய புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து பாலியல் சேவைகளுக்கு கட்டணம் வசூலிக்கும் கும்பலை பற்றி குமுறலுடன் பதிவிட்டிருக்கார். ஒரு பெண்ணோட படத்தை எடுக்கிறாங்க, சில வேலைகள்லாம் பார்க்குறாங்க கம்ப்யூட்டரில், அதை ஆபாசமாக பதிவிட்டு இவங்ககிட்ட பேசணும்னா 500 ரூபா கொடு, 100 ரூபா கொடுன்னு கேட்குறது.
இது ஒரு பெரிய கும்பலே இதுக்குள்ளே இருக்குது. இப்படி இது ஒரு பெண்ணோட தனிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் சிறு துளி. அந்த பொருளாதாரம் ஆண்களின் காமம் அப்படின்னு அந்த ஆய்வு கட்டுரை சொல்லுது. ஆண்களுடைய காமத்தை இவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி, அதாவது 80கள்லையும் 90கள்லையும் ஒரு தனிப்பட்ட காமம் என்பது ஒரு தனிப்பட்ட உணர்வாக தான் மனதில் ஓரத்தில் ஒளிந்திருக்கும் ரகசியமாக தான் இருந்தது. அந்த 80கள் 90களில் வாழ்ந்த மனிதர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அது ஒரு சந்தை, பில்லியன் டாலர் பொருளாதாரம். காமம் ஒரு சந்தையாக இருக்கிறது, மார்க்கெட், பில்லியன் டாலர் பொருளாதாரம். இது சில நாடுகளில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ரொடக்ஷன், அந்த உள்நாட்டு உற்பத்தியை விட பெரியது. முன்பெல்லாம் அந்த மாதிரி ஒரு மாதிரி படங்கள், அடல்ட்ஸ் ஒன்லி படங்கள் பார்க்கணுன்னா அதற்காக பிரத்யேகமாக இருக்கிற திரையரங்குகள் இருக்கும், அல்லது சிடி, வீடியோ. அப்போல்லாம் வீடியோ இருந்த சமயம் அந்த வீடியோ ரெக்கார்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் இந்த வீடியோ கேசட், சிடின்னு அந்த கடைக்கு போய் திருட்டுத்தனமாக தான் போய் வாங்க முடியும். வெளிப்படையெல்லாம் போய் கேட்டு வாங்க முடியாது யாரும். அப்படி வாங்கணும். அவமானம், பயம், பிடிபட்டு விடுவோமோங்கிற பதட்டம், இதெல்லாமே இருக்கும். பல தடைகள் இருந்தது. இதெல்லாம் நான் சொல்கிறது 80 90களில். அப்படி யாரும் எளிதாக போய், அதுவும் மனதில் ஓரமாக ஒளிந்திருக்கும் ஒரு ரகசிய உணர்வுக்காக வெளிப்படையாக போய் யார்கிட்டையாவது இந்த மாதிரி இதை கேட்டு அவமானப்பட்டு பிடிபட்டு விடக்கூடாது. ஏன்னா காவல்துறையும் அதுக்கு அதிகாரம் இருக்குது, அந்த மாதிரி சிடி விற்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு, இதெல்லாம் பண்ணிருமோங்கிற தடைகள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இதனால் பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு நிலைமை வேறு. பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஊரை விட்டுட்டு பக்கத்து ஊரில் போய் ஏதோ ஒரு தேட்டர் இருந்துச்சுன்னா அந்த தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வருவாங்க. சொந்த ஊரில் இருக்கிற தேட்டரில் போட்டிருந்தா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சொந்த ஊருக்காரன் எவனா வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. இதெல்லாம் நடந்ததை நான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி காமம் உங்கள் விரல் நுனியில் ஒரே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா வந்துடும். இதை எப்படி நீங்கள் பார்த்துக்குவீங்க? இதை எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்க? இந்த ஆன்லைன் காம பொருளாதாரம் எவ்வளோ பெரியது தெரியுமா? உங்களுக்கு எவ்வளோ கோடி நடக்குன்னு தெரியுமா? பல்வேறு சந்தை ஆய்வு அறிக்கைகளின்படி உலக ஆபாச படத்துறையினுடைய ஆண்டு வருமானம் சுமார் 97 billion dollar, not million, billion dollar, 97 billion dollar, billion dollar to 110 billion, 97லேருந்து 110 billion dollar வரை இது மதிப்பிடப்படுது. இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோடி ரூபாய். இது ஹாலிவுட்டோடைய வருடாந்திர பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்னு சொல்லுவாங்க இல்லையா ஹாலிவுட்டில், அதை விட அதிகம். இந்த வியாபாரம் இப்போ ஆபாச வலைத்தளங்களோடு நிற்கிறது இல்லை. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அப்படின்னு அன்றாட சமூக ஊடகங்களுக்குள்ளேயும் இது ஊடுருவிடுச்சு. இங்கே தான் சந்தா, சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு புதிய கலாச்சாரம் உருவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் நான் இன்ஸ்டாகிராமில் இல்லை, அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் என்ன பதிவு, எப்படி பதிவிடுறதுங்கிறதுலேயே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது.
நான் சேனல் நடத்துகிறேன். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த சேனலில் இதனோட படங்கள், இந்த பதிவுகளை வந்து இன்ஸ்டாகிராமில் எப்படி பதிவு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. இல்லை இன்ஸ்டாகிராமுக்குன்னே தனியாக நம்ம பதிவுகள் எடுக்கணுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இன்று இன்ஸ்டாகிராமில் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்லி, அதை நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், சேனல் நடத்துகிறது தெரியும், அந்த வசதி இருக்குது. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தும் சந்தாதாரர்களுக்கு மட்டும்தான் அந்த இன்ஃப்ளூயன்சரோட பக்கத்தில் இருக்கிற பூட்டப்பட்ட பகுதி திறக்கும், அது லாக் ஆகிருக்கும். நீங்கள் மாதம் மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அங்கே இருக்கும் அவர்களுக்கான பிரத்யேகமான சில சமயங்கள் மிகவும் அந்தரங்கமான புகைப்படங்களையும் காணொளிகளையும் சந்தாதாரர்கள் பார்க்க முடியும். எப்படி இருக்குது? ஒரு சிற்றுண்டி ஆய்வாளராக நான் முதலே சொன்னதுதான், பயணத்தை தொடங்கிய முஸ்கான் காரியா இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் சந்தாக்கள் மூலம் மட்டும் மாதம் 40 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்படி பல அக்கா அப்படிங்கிற பேரில் பல பேர் இருக்காங்க. இந்த அக்காக்கள் தான் சமூக ஊடகங்களுடைய ஆல் டைம் ட்ரெண்டிங்காக இருக்குங்கிறது ஆய்வு. இங்கே இந்த அக்காங்கிற வார்த்தை எவ்வளோ புனிதமானது, எவ்வளோ ஒரு புனிதமான உறவை குறிக்கக்கூடியது. ஆனால் இந்த அக்கா வார்த்தையை பயன்படுத்துவதற்கு உள்ள ஒரு உளவியலும் இருக்குது அப்படிங்கிறது ஆய்வுகள். என்ன, ஒருபுறம் அது ஒரு போலி நெருக்கத்தை உருவாக்குது. அக்கா அப்படிங்கிறதுல ஒரு போலி நெருக்கம், ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு இன்டிமேசி தான். பாதுகாப்பான உணர்வையும் நுகர்வோருக்கு தருது. ஏன்னா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கன்சியூமருக்கு வந்து ஒரு பாதுகாப்பான உணர்வு. மறுபுறம் புனிதமாக கருதப்படும் ஒரு உறவு முறைக்குள் காமத்தை தேடுவது ஒரு விதமான சமூக தடையை மீறும் கிளர்ச்சி உணர்வு அப்படின்னு அந்த ஆய்வில் சொல்கிறாங்க. எப்படின்னா, இது எப்போதுமே இப்போ பல ரொம்ப காலங்கள்லேருந்தே இந்த எந்த உறவெல்லாம் காமத்தை நாம் தேடக்கூடாது அப்படின்னு சமூகம் விதித்திருக்கிறதோ அந்த தடையை மீறும்போது ஏற்படுகிற ஒரு கிளர்ச்சி. ஒரு தடையை மீறி ஒரு உறவு வருதுனாலே ஒரு கிளர்ச்சிகள் தோன்றுவது இயல்பு, மனித இயல்பு அப்படிங்கிறதுக்குள்ளே இதை கொண்டு போயிடுறாங்க. அப்போ அக்கா என்ற உறவு பெயரை காமத்தின் முன் மண்டியிட வைத்து இந்த கேவலமான வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இதுக்கெல்லாம் ஒன்றும் இது கிடையாதா? சென்சார் போர்டு அந்த மாதிரிலாம் கிடையாதா? நிச்சயம் இருக்குது. இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் அந்தரங்க காணொலிகளை அரங்கேற்றவே முடியாது. அதற்காக தான் bingme.com, directmsg.com போன்ற இந்திய தளங்களை இந்த அக்கான்னு சொல்கிற இந்த கான்செப்ட் உள்ளவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இவை படைப்பாளர் பொருளாதாரம் அப்படிங்கிற போர்வையில் கீழே இயங்குவதால் இன்ஸ்டாகிராமில் இருக்க எந்தவித பாலியல் கட்டுப்பாடும் இதில் கிடையாது. இப்போ நான் சொன்ன இணையத்தில். அதனால தான் அவர்கள் ஸ்டேட்டஸ்களோட இணையதளத்தின் லிங்கை காண்பிச்சு அங்கே வரும்படி அழைக்கிறாங்க. எப்படி இந்த டொமைனில் என்னோடய படங்கள் இருக்குது, அதை ஸ்டேட்டஸாக வைக்கிறது வாட்ஸ்அப்பில், இதை வச்சு கூட நீங்கள் அங்கே வந்துக்கிறீங்கன்னு காட்டிக்கிறது. ஓகே, இந்த தளங்களில் படைப்பாளிகள் தங்களுடைய பிரத்யோக காணொளிகள், பல வீடியோக்கள் போன்றவற்றை விற்று நேரடியாக இவங்களால் பணமாக்கிக்கொள்ள முடியும். ஹோட்டலில் டிப்ஸ் கொடுக்குற மாதிரி அவர்களுடைய காணொலிகளை விரும்புகிறவங்க ஆன்லைனில் பணம் அனுப்பி பல சமயங்களில் கட்டணம் செலுத்தி ரசிகர்களுக்கான பிரத்யேக டெலிகிராம் அல்லது டிஸ்கார்டு குழுக்கள் உருவாக்கப்படுதுன்னு செய்தி. இது மாதிரி இதெல்லாம் எங்கே இருக்குன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆர்வத்தில் சொல்லலை, ஆய்வில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இது நம்ம ஊர் கதை மட்டும் இல்லைன்னு, நம்ம ஊரில் மட்டுமே நடக்கிற கதைன்னு நினச்சிடாதீங்க. உலக அளவில் ஒன்லி ஃபேன்ஸ் என்ற ஒரு தளம் இருக்கிறதா ஆய்வு சொல்லுது. ஒன்லி ஃபேன்ஸ் அதில் 30 கோடிக்கு மேற்பட்ட யூசர் எதிர்க்காங்க, பயனர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ். இதில் 78% ஆண்கள். அந்த தளம் அதன் படைப்பாளிகளுக்கு இதுவரை $18 பில்லியன் மேல், இது வந்து 2024 நிலவரம் அப்படின்னு ஆய்வு சொல்லுது, வழங்கியிருக்காங்க. லட்சக்கணக்கான ஆண்கள் ஒரு பெண்ணின் பிரத்யேக படங்களுக்காகவும் வீடியோக்களுக்காகவும் மாதம் மாதம் பணம் கட்ட தயாராக இருக்காங்க. அங்கே கொடிகட்டி பறக்கும் ஒரு படைப்பாளி மாதம் சராசரியாக 1.3 கோடி ரூபாய், 1.3னா 1 கோடி 30 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி அந்தரங்க படங்கள் இது பண்ணுறவங்க. இது திறமையா இல்லை படைப்பாற்றலா? நிச்சயமாக கிடையாது. இது ஒரு திறமைன்னு சொல்லிடுவீங்களா இல்லை படைப்பாற்றல்னு சொல்லிடுவீங்களா? அப்பட்டமான வியாபாரம். ஆண்களின் காமம் இங்கே பொட்டலம் போடப்பட்டு விலை நிர்ணயிக்கப்படுது. ஆண்களுடைய காமம் பேக் பண்ணி விற்கிறாங்க. இப்போது இந்த வியாபாரத்தில் உச்சகட்ட அபத்தம் அப்படின்றத சுருக்கமாக அந்த ஆய்வில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, சிட்னி ஸ்வீனி அப்படிங்கிற ஹாலிவுட் நடிகை, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, அவங்க குளித்த நீரை சோப்பில் கலந்து விற்கிறாங்க. அவங்க குளிச்சுட்டு அந்த குளித்த உடனே வர்ற அந்த உடம்புல அந்த நீர் பட்டு வருது இல்லையா, அந்த நீரை சோப்பில் கலந்து விற்கிறாங்க. பெல் டெல்ஃபின் அப்படிங்கிற இளம்பெண் அவர் குளித்த தண்ணீரை ஜாடியில் அடைச்சி கேமர்கன் பாத் வாட்டர் அப்படின்னு விற்ற 3 நாளில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருக்காங்க. எதையும் மிச்சம் வைக்காமல் எல்லாரும் வாங்கியிருக்காங்க. நம்ம ஜென்டில்மேன் எல்லாருமே. வேர்வை, அழுக்கு, துர்நாற்றம் இதெல்லாம் ஆன்லைனில் லட்சக்கணக்கமாக விலை போகுது. சரி, அருவருப்பு என்று நாம் நினைக்கிற எதுவுமே அங்கே காமம் நுழைந்தவுடன் கோடிகளில் பொருளும் ஆடம்பர பொருளாகி விடுது. நம்ம இதெல்லாம் அருவருப்புன்னு நினைக்கிறோம், அங்கே வந்து அது ஆடம்பர பொருள், அதுவும் கோடிக்கணக்கான ரூபா கொடுத்து வாங்குறாங்க. ஃபீட் ஃபைண்டர் அப்படிங்கிற தளம் கால் பத படங்களை விற்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. கால் பாதம் இந்த படங்களை விற்கிறதுக்காக, ரைட்டுங்களா? இந்த படங்கள் 2025 ஜூனில் மட்டுமே அந்த தளத்திற்கு 27 லட்சத்துக்கு அதிகமான வருகைகள் பதிவாயிருக்கு. ஒரு காலத்தில் விசித்திரமான மோகம் அப்படின்னு ஒதுக்கப்பட்ட சந்தை இன்று ஒரு புதுமுறையான சந்தையாக வந்திருக்கு. இதில் வெறும் சந்தை மட்டும்தானா? பெண்களுடைய நிலை என்ன என்பதை சற்று விரிவாக சொல்லுகிறேன்.
ஆண்களின் பார்வையை மையப்படுத்தி நான் இவ்வளோ நேரம் இந்த ஆய்வு பேசினா கூட இந்த நாணயத்திற்கு இன்னொரு பக்கம் இருக்குது. அது என்ன? சில பெண்கள் தங்கள் உடல் மீதான உரிமையை நிலைநாட்ட, நிதி சுதந்திரம் அடையவும், ஆணாதிக்க சமூகத்தின் பார்வைகளை உடைக்கவும் ஒரு சுய அதிகாரத்திற்கான கருவியாக அதை பார்க்குறாங்க. நான் சொன்ன வார்த்தைகள்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நிதி சுதந்திரம், தேவைப்பட்ட பணம் கிடைக்கிது, என் உடம்பு நான் காட்டுறேன் உனக்கு என்ன அப்படின்னு உடல் மீதான உரிமை, ஆணாதிக்க சமூகத்துடைய அந்த பார்வையை உடைக்கணுமா, இதெல்லாம் என்னன்னு தெரியல நமக்கு. ஓகே, ஒரு சுய அதிகாரத்திற்கான கருவியாக தான் இதை பார்க்குறாங்க. அவர்களுடைய பார்வையில் இது சுரண்டல் அல்ல, ஒரு தொழில்முறை தேர்வு, அவ்வளோதான். சரி, அதே நேரத்தில் இந்த பொருளாதாரத்தின் இருண்ட பக்கத்தில் சிக்கி சீரழியுடைய பெண்களின் கதையை நம்ம பேசாமல் கடந்துட முடியாது. இதில் வரும் அனைத்து பெண்களும் சுயமாக சம்பாதிப்பவர்கள் அல்ல. பல சமயங்களில் கட்டாயப்படுத்தி ஆள் கடத்தலில், அதாவது கிட்னாப்பிங்கில் மாட்டிக்கிட்டு பழிவாங்கும் நோக்கில் அந்தரங்க படங்களை வெளியிடுதல் போன்ற கொடூரமான குற்றங்களுடைய இரைகளாகத்தான் பெண்கள் இருக்காங்க. ஸோ அவர்களுடைய கண்ணீரும் கையேறும் நிலையும் தான் பல மில்லியன் டாலர் பரிவர்த்தனைகளின் அஸ்திவாரம். இந்த பெரிய ஒரு இது சொல்கிறேன் இல்லையா, பில்லியன் டாலர் வியாபாரம், இதுக்கான அஸ்திவாரமே இப்போ நான் சொன்னது தான். மாட்டிக்கிறாங்க பெண்கள். அப்போ ஏன் இந்த அவசரமான காலமாக இது அவசரமாக மாறிச்சு? ஆண்கள் ஏன் இதை வந்து இதில் போய் விழுகிறாங்க? லட்சக்கணக்கான ஆண்கள் இங்கே பணத்தை கொட்டுறாங்க. இதற்கான காரணங்களை கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன, உயிரியல் ஆண்களின் டெஸ்டோஸ்ட்ரோன் சொல்லுவாங்க இல்லையா, டெஸ்டோஸ்ட்ரோன் அளவு இயற்கையாகவே அதிகம். யாருக்கு? ஆணுக்கு. பாலியல் நாட்டம் வலுவானது, இதுதான் அடிப்படை. அப்போ ஆனால் அது மட்டுமே தன் சம்பளத்தில் பாதியை கொட்டிரும் அப்படின்னு நியாயப்படுத்த முடியாது. தனிமை, இது ரெண்டாவது தனிமை, இது மிக முக்கியமான காரணமாக இருக்குது. நவீன வாழ்க்கையில் ஆண்கள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தனிமையில் தள்ளி இருக்கு. என்ன, முன்பெல்லாம் ஆண்கள் நண்பர்கள் வந்து சமூகம், குடும்பம்னு ஒரு அமைப்பு இருந்தது. அங்கே உட்காந்து பேசுவாங்க, அவங்களுக்குள்ள கருத்துக்கள் பதிவு பண்ணுவாங்க. ஆனால் இன்று பெரும்பாலான ஆண்கள் வந்து தங்களுடைய அறைகளில் போய் தொலைபேசியோட தனிமையில் போய் மூழ்கிக்கிறாங்க. நிஜ வாழ்வில் ஒரு பெண்ணிடம் எப்படி பேசுவதுன்னு கூட தெரியாத ஒரு தலைமுறை இங்கே உருவாகியிருக்கு. அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்படும் பொழுது அவர்கள் தேடி செல்வது இந்த ஆன்லைன் உலகத்தை தான். உளவியல் ரீதியாக இது பாராசோசியல் உறவு அப்படின்னு உளவியல், அதாவது சைக்காலஜிக்கலாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு பிரபலத்தையோ அல்லது ஆன்லைன் நபரையோ தனிப்பட்ட முறையில் தெரியாமலேயே அவருடன் உண்மையான உறவில் இருப்பது போன்ற ஒரு மாயை உருவாக்கி கொள்வது. இது எப்படி ஒரு இது பார்த்தீங்களா? அங்கே கிடைக்கும் போலி நெருக்கத்திற்காக, அது வந்து உண்மையான நெருக்கம் இல்லை, யாரோ உறவு கொள்றதை நீங்கள் பார்க்குறது தான் அங்கே இருக்கிற ஒரே பாசிபிலிட்டி. போலியான நெருக்கத்திற்காக என்ன விலை கொடுக்கவும் தயாராக இருக்காங்க. உலக சுகாதார நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கை தனிமையை ஒரு அவசர உலகளாவிய சுகாதார அச்சுறுத்தல் அப்படின்னு வேர்ல்டு ஹெல்த் சென்டர், உலக சுகாதார அமைப்பு சொல்லுது. எப்படி இதை எடுத்துக்கிறதுனே நமக்கு தெரியல. அதாவது உலக சுகாதார நிறுவனத்துடைய இது அறிக்கை என்ன சொல்லுது? அவசர உலகளாவிய சுகாதார அச்சுறுத்தல். எது? இந்த மாதிரி இந்த ஆன்லைனில் இந்த காம பொருளாதாரம் நடக்கிறதெல்லாம் குறிப்பாக இது இளைஞர்களிடையே ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. கலாச்சார அழுத்தம்னு ஒரு கான்செப்டையும் சொல்கிறாங்க. எப்படி? சின்ன வயசுலேருந்தே ஆம்பளைனா பொண்ணுங்களை கவர்ந்து இழுக்கிற ஒரு ஆளாக இருக்கணும், பெண் வந்து உங்களை பார்த்து கவர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லியே சமூகம் வளர்க்கிறது. சினிமா கவர்ச்சி பாடல்கள் முதல் விளம்பரங்கள் வரை காண்பிக்கப்படும் அரை நிர்வாண பெண்கள் சினிமாவில் எப்படி தான், இதுலேயும் அட்வர்டைஸ்மெண்ட்லையும் எப்படி தான். செக்ஸ் தான் ஆண்களின் ஒரே இலக்கு அப்படிங்கிற ஒரு மூளைச்சலவை, இந்த பிரெயின் வாஷ் நடக்குது. நிஜத்தில் அது கிடைக்காத போது அவன் தன்னை தோற்றவனாக உணர்ந்து அந்த விரக்தி அவனை மீண்டும் இந்த இணையதள பக்கமே கொண்டு வருது, டொமைன் பக்கமே வந்துடுறாங்க. புரியுதுங்களா? எந்த விளம்பரத்தை எடுத்தாலும் நீங்கள் ஒரு ஆணை கவர்றது எப்படின்னு ட்ரெஸ்ஸோ பெர்ஃப்யூமோ எதுவாக இருந்தாலும் சரி. இது வந்து இந்த விக்டிம்லெஸ் கிரைம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாதிக்கப்படாத குற்றம். நான் யாரையும் தொந்தரவு கொடுக்கல, சம்மதத்துடன் பணம் செலுத்தி ஒரு சேவையை பெறுகிறேன், இது ஒரு நேர்மையான வர்த்தகம் அப்படின்னு பல ஆண்கள் மனசாட்சியை சமாதானப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் ஒரு ஆய்வு. திரைக்கு பின்னால் இருக்கும் சுரண்டல், சமூகத்தில் இது ஏற்படுத்தும் தாக்கம், அவங்க வசதியை மறந்துடுறாங்க. அது ஒரு பெரிய குற்றமாகவே நினைக்கல. இந்த நிகழ்வுடைய தீவிரத்துக்கு ஜப்பான் ஒரு சிறந்த உதாரணமாக சொல்கிறாங்க. எப்படின்னா, அங்கே வந்து சோசோகு கி டான்சி, சோசோகு கி டான்சி அப்படின்னு ஒரு சமூக பிரிவு உருவாகியிருக்கான். இவங்க பெண்கள், காதல், திருமணம் ஆனால் எல்லாத்தையும் தொடர்ந்து ஆன்லைன் உலகில் மட்டுமே வாழும் லட்சக்கணக்கான இளைஞர்கள். எவ்வளோ ஆபத்தான குழு பாருங்கள், ஜப்பானில் இருக்குது. ஜப்பானின் பிறப்பு விகிதம் சரிந்து ஒரு தலைமுறையே சுருங்கிக்கிட்டு இருக்கு. இதனால் எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்கள், ஒரு தலைமுறையே இல்லை இப்போ. ரைட். நீங்கள் வாடிக்கையாளர் அப்படின்னு அந்த பயனர், அந்த சப்ஸ்கிரைபர்னா இல்லை, அடிமை. நீங்கள் எப்படி அடிமையாக்குறாங்க? இந்த விளையாட்டில் நீங்கள் ராஜா கிடையாது, நீங்கள் தான் விற்கப்படும் பொருள், நீங்கள் தான் அடிமை. பணம், கவனம், மனநலம், உறவுகள் அனைத்தையும் இழப்பது தான் நீங்கள் தான். யார்? இந்த இதை பார்க்குறவங்க தான், அந்த வீடியோஸ் பார்க்குறவங்க. மனநல சிதைவு. இந்த ஆண்கள் உலகம் உங்கள் மூளையில் டொபமைனை சுரக்க செய்கிறது. ஆன்லைன் உலகம் நினைக்கணும். இந்த ஆன்லைன் உலகம் வந்து டொபமைனை அதிகமாக சுரக்க பண்ணி சுரக்க செய்து இந்த ஒவ்வொரு கிளிக்கைக்கும் கிடைக்கும் டொபமைன் போத உங்கள் மூளையை மழுங்கடிக்கும். இது உளவியல் நிபுணர்கள் வெகுமதி சுழற்சி சிதைவுன்னு தமிழில் சொல்கிறாங்க. ரிவார்டு சர்க்யூட்ரி ஹைஜாக்.
இது ஒரு சிதைவு, உளவியல் சிதைவு. அதாவது போதைப் பொருள் தரும் அதே ரசாயனம் இந்த மூளை, இதற்கு மூளை பழகிடுச்சுன்னா அது என்ன இது பண்ணுறாங்கன்னா கூலிடிஜ் எஃபெக்ட். கூலிடிஜ் எஃபெக்ட்னா புதிய தூண்டுதலுக்கு ஏங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நிஜ வாழ்க்கை சலிச்சிடும். உண்மையான காதல், உண்மையான உரையாடல் எதுவுமே மகிழ்ச்சி தராது. உடல்நலம், இதை உடல்நலம் பாதிக்கும். சில மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சியாளர்கள் விவாதிக்கும் பொருள் வந்து போன் இன்டியூஸ்டு எராக்டிக்கல் டைஸ்ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. அதாவது அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அதாவது அதிகப்படியான ஆபாச படங்களை பார்ப்பதால் நிஜ வாழ்வில் துணைவியுடன் உறவு கொள்ளாத ஒரு நிலை ஏற்படும். இது இன்று லட்சக்கணக்கான இளைஞர்களை பாதித்திருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டாக்டர்களுடைய மருத்துவர்களுடைய ஒரு பரிவாக இருக்குது. இது தொழில்நுட்பத்தோட ஒரு பெரிய கோர முகம்தான். இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருது. ஏஐ காதலி அப்படி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காதலிகள் செயலிகள்லாம் ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. ரப்சிகா அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி வந்து வெறும் 8 மாதங்களில் 200 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கு. செயற்கை நுண்ணறிவு தோழி அப்படிங்கிற அந்த சந்தை 2030ஆம் ஆண்டுக்குள் 70,000 கோடியை தாண்டும் அப்படின்னு கிராண்ட் வியூ ரிசர்ச் போன்ற ஆய்வு நிறுவனங்கள் கணித்து சொல்கிறாங்க. இந்த வருமானத்திற்காக செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் டீப்ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண்களின் முகத்தை ஆபாச வீடியோக்களில் பொருத்தி வீடியோக்கள் உருவாக்கும் மோசமான துறையும் வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. என்ன பாருங்க, இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களில் ஆபாசத்திற்கு இருக்க கடுமையான விதிகள் இருக்குது. ஆனால் அவற்றை அல்கரிதம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த அல்கரிதம் சொல்கிறது அதிக ஈடுபாடு, என்கேஜ்மெண்ட், எந்த போஸ்ட்டில் அதிகமான ஈடுபாடாக அந்த வியூவர்ஸ் வர்றாங்களோ அந்த கவர்ச்சியான உள்ளடக்கத்தை ஊக்குவிக்க தான் அது பண்ணது வழியே அதில் பெரிய ஆபாசம் இருக்குன்னு சொல்லி யாரும் விட்டுறதில்லை. அப்போ ஏன்னா அதிக ஈடுபாடு என்பது அதிக விளம்பர வருமானம். ஒரு புறம் ஒழுக்க விதிகளை பேசிக்கிட்டே இன்னொரு புறம் பயனர்களை அடிமையாக்கும் உள்ளடக்கத்தின் மூலம் லாபம் பார்ப்பது அப்படிங்கிறது இந்த தளங்களுடைய எழுதப்படாத கொள்கையாக இருக்கதா சொல்கிறாங்க. அப்போது இந்தியாவோட பாசாங் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் இறுதியாக அதை நான் சொல்ல வரேன். மேலோட்டமாக பார்த்தா இந்தியா ஒரு பண்பாடு மிக்க நாடு. ஆனால் இது ஒழுக்கத்திரைக்கு பின்னால் நாம் உலகின் மிகப்பெரிய ஆபாச பட நுகர்வோரில் ஒருத்தராக இருக்கோம் அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. 2017 முதன் முதல்ல 800க்கும் மேற்பட்ட தளங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவில். அதன் பிறகும் 2021, 2023 அப்படின்னு தொடர்ந்து புதிய முடக்க உத்தரவுகளை இந்திய அரசு பிறப்பிச்சுட்டே தான் வருது. ஆனாலும் பிரபல வலைத்தளமான பான்ஹப் ஆண்டுதோறும் வெளியிடும் புள்ளி விவரங்களைப்படி உலகளவில் முதல் 10 கன்சியூமரில் ஒன்று இந்தியா. இதுதான் நம்முடைய பாசாங்கு, பண்பாடு, பாசாங்கு எல்லாம் வச்சுக்கலாம். பொது வெளியில் ஒழுக்க சீலர், தனிமையில் திரைகளுக்குள்ளேயும் ரெட்ட வாழ்க்கை. இறுதியாக இந்த வியாபாரத்தை இயக்குவது அப்படிங்கிறது என்ன? நம்ம பணம் தான். நம்ம பணம் கொடுக்க ரெடியாக இருக்கப்போ அவங்க விற்க ரெடியாக இருக்காங்க. மாதம் 40 லட்சம் 50 லட்சம் அப்படின்னு எண்கள் கவர்ச்சியாக தெரியும். ஆனால் இதில் பல பெண்கள் இதனால் மாதம் 40 லட்சம் தரோம் இந்த தொழில் இறங்குன்னு சொன்னால் யார் வேணாலும் வருவாங்க.
50 லேக்ஸ் தரேன்னு சொன்னால் யார் வேணாலும் வருவாங்க. ஆனால் இதில் 40-50 லட்சம் ரூபா அப்படிங்கிற எண்ணு தான் கவர்ச்சியாக தெரியும். ஆனால் இது வேறு மாதிரி வாழ்க்கை கொண்டு போயிடும். இதை பற்றி டாக்குமெண்ட்ரியே இருக்குது. இந்த காம பொருளாதாரத்தில் விழுந்த பெண்களுடைய வாழ்க்கையை பற்றி. அவங்க வந்து அடுத்தடுத்து என்ன ஆயிடுறாங்கன்னா, போதை, வேறு சுகமான வாழ்க்கை, லாவிஷ்னஸ், இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டம். நான் அந்த இதில் பாதிக்கப்படுற பெண்களை சொல்கிறேன், ரைட்டுங்களா? இந்த சுழற்சி பெண்களை மட்டும் இழுப்பதில்லை, இது நம்ம சமூகத்தின் அடுத்த தலைமுறையை சிதைச்சிடும். மேற்கத்திய நாடுகளில் தனிமனிதவாதம் அதிகரித்து நிஜ உறவுகள் சிதைந்து இன்று தனிமையும் மன அழுத்தமும் ஒரு பெருந்தொற்றாக மாறியிருப்பதோடைய தொடக்க புள்ளி இதுதான். அப்போ நாமும் இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது சமூகத்தில் ஏற்படுத்த இருக்கிற மோசமான தாக்கத்தை நினைத்து பார்க்கறதுக்கே சற்று அச்சமாகத்தான் இருக்குது. அப்போ முழு நேரமும் அலைபேசியில் அடுத்தவர்களுடைய புரணி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறத விட உங்கள் குழந்தைகள் தங்கள் அறையில் என்ன செய்கிறாங்கன்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நமக்கும் நல்லது, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நல்லது. தொடர்ந்து இது மாதிரி கட்டுரைகள், மருத்துவ விழிப்புணர்வு, சமூக விழிப்புணர்வு கட்டுரைகள், ஆய்வுகள் என்னுடைய பதிவுகளாக நீங்கள் பெறுவதற்கு Subscribe பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் பதிவுகள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.